ஆக இப்படி கர்த்தர் காத்திருக்கும் போது புது பலன், அவருக்குள் மகிழ்ச்சியா இருப்பது உண்டாகிற பலன், ஆவியினால் உண்டாகிற இந்த பலத்தினாலே நீங்கள் பலன் அடையும் போது வசனம் என்ன சொல்கிறதுனா, நீங்கள் கழுகுகளை போல சட்டைகள் அடித்து உயர எழும்புவீர்கள், ஓடினால் இளைப்பட மாட்டீர்கள், நடந்தாலும் சோர்ந்து போக மாட்டீர்கள் வசனம் சொல்லுது. அப்போ இந்த ப பலன் எதற்கு தேவை? நீங்கள் சோர்ந்து போயிருக்கிற இந்த நேரத்திலே நீங்கள் எழுந்து உயர எழும்ப, எழுந்து நடக்க, ஓட, காரியங்களை செய்ய, எதை செய்யாமல் தளர்ந்து போய் சோர்ந்து போய் கவலைப்பட்டு உட்கார்ந்து இருக்கிறீங்களோ அந்த காரியங்களை செய்ய கர்த்தர் உங்கள் பலன் தர வல்லவராக இருக்கிறார். பிலிப்பியர் நாலு பதிமூணு சொல்றா, என்னை பலப்படுத்த கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு சொல்லி அந்த வசனம் சொல்லுது. அப்போ எல்லாவற்றையும் எதெல்லாம் உங்களால் செய்ய முடியும் எல்லாவற்றையும் செய்யக்கூடிய, எதெல்லாம் செய்ய நினைக்கிறீங்களோ செய்ய முடியாது பயந்துருக்கு, எல்லாவற்றையும் செய்யக்கூடிய பலனை அந்த கர்த்தருடைய பலன் தருகிறது சொல்லி பார்க்குறோம். மேலே பார்த்தீங்கன்னா என்ன சொல்ல, எந்த நிலைமையிலும் மனரம்யமாக இருக்க முடியும் சொல்லி மேலே அதான் கான்டெக்ஸ்ட். அப்போ வாழ்ந்திருக்கும் எனக்கு தெரியும், தாழ்ந்திருக்கும் தெரியும், குறைப்பட்டிருக்குன்னு தெரியும், பரிபூர்ணப்பட்டிருக்குன்னு தெரியும், பட்னியாக இருக்கிறது தெரியும், திருப்தியாக இருக்கும் என்னால் முடியும், எல்லா சூழ்நிலையிலும் என்னால் இருக்க முடியும், எல்லா சூழ்நிலையிலும் மனரமாக இருக்க முடியும் சொல்லி அந்த அடிப்படையில் தான் அங்கே சொல்கிறார். எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு சொல்கிறார். அப்போ உங்கள் வாழ்க்கையில எப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் எல்லா சூழ்நிலையும் எல்லாவற்றையும் கடந்து செல்ல, எல்லா காரியங்களையும் செய்து முடிக்க, செய்ய முடியாத பயந்து கவலைப்பட்டிருக்க, சோர்ந்து போகிற, பயமுறுத்துகிற எல்லா காரியங்களையும் செய்ய கர்த்தர் உங்களுக்கு பலன் தர வல்லவராக இருக்கிறார். ஆகவே.